இந்த பொண்ணை பார்த்து டீச்சர் சொல்றாங்க, டாய்லெட் அடைச்சிக்கிருச்சு, அதை போய் கிளீன் பண்ணுன்னு சொன்னதுக்கு அப்புறமா சோகமா இந்த பொண்ணு போயிட்டு அந்த டாய்லெட்டை கிளீன் பண்றா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு கூட இன்னொரு பொண்ணு சேர்ந்து வரா. அப்ப அந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கேன் அவ கூட சேர வேணான்னு, அவ மூஞ்ச பாருன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு ஸ்கூல்ல இருக்கும்போது யாருமே இந்த பொண்ணு பக்கத்துல சேர்றாங்களே இல்ல. தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி போகும்போது ஒரு பையன் சொல்றான் தூரமா போன்னு. இந்த மாதிரி இந்த பொண்ணை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போகாம உட்காந்துருக்கா. அப்ப அப்பா கேட்கிறாரு, எதுக்காகமா ஸ்கூல் போகலன்னு. அப்ப பொண்ணு சொல்றா, எனக்கு வயித்த வலின்னு. இதனால அப்பாவும் பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அவரு போயிட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டு பணங்களை எரிச்சிக்க இருக்காரு. இந்த தொழில் தான் அவரு பண்றாரு. ஒரு நாள் அவர் பணம் எரிக்கிறதுக்கு லேட்டா போனனால அந்த இடத்துல வந்த பணக்காரவங்க பணத்தை எரிக்காம என்னடா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இவரை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பொண்ணு வந்து கேக்குறா, அப்பா என்னப்பா உங்க மேல காயம் இருக்குன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ என்னதுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போலான்னு சொல்லி காரணத்தை கேட்கும்போது இந்த பொண்ணு உண்மையை சொல்லிடுறா. இதை கேட்டோன்னு அப்பா சொல்றாரு, நான் இந்த தொழிலை எதுக்காக இன்னுமே பண்ணிக்கிருக்கேன், உன்னோட வாழ்க்கை எப்பயாவது மாறாதான்னு சொல்லி தான் நான் பண்ணிக்கிருக்கேன், அதனால நீ கண்டிப்பா படிக்கணும்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு நம்ம அப்பாக்காக சரி நம்ம படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறா. இதை பார்த்து அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா கடினமா அந்த பொண்ணு தினமுமே படிச்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே பாத்தீங்கன்னா எக்ஸாமும் தொடங்குது. இந்த பொண்ணு எக்ஸாம் எழுதுறதுக்காக போயிருக்கா. அப்படியே அந்த எக்ஸாமையும் இந்த பொண்ணு எழுத ஆரம்பிக்கிறா. சோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பொண்ணு மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கக்கூடிய ஆளா இருந்தா உங்களோட பேரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.
பழைய சோறு அந்த பொண்ணு அவளோட தம்பிக்கு சாப்பிட்றதுக்காக கொடுக்குறா. அப்ப அந்த பையன் சொல்றான், அக்கா எனக்கு இன்னுமே பசிக்குதுன்னு. அதனால அக்கா அவ சாப்பிட வேண்டிய அந்த சாப்பாடு அந்த பையனுக்கு கொடுக்குறா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒரு வீட்டுக்கு போறா. அதாவது இந்த வீட்டுல தான் அந்த பொண்ணு வேலை செய்யறா. அப்படி வேலைகளை செஞ்சுக்க இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்க ஒரு குட்டி பொண்ணு டிவி பாக்குறா. இதை பார்த்தோன்னே இந்த பொண்ணுமே டிவி பாத்துக்க இருக்கா. அப்ப அந்த இடத்துல அந்த வீட்டுக்கார லேடி வந்து தலையிலேயே கொட்டி ஒழுங்கா வேலையை பாருன்னு சொல்றாங்க. இதனால அந்த பொண்ணு அந்த வீட்டுல எல்லா வேலைகளுமே செஞ்சுக்க இருக்கா. அப்படியே நிலத்தை தொடச்சிக்க இருக்கும்போது அந்த குட்டி பொண்ணு டிவி பாக்குறத பார்த்தோன்னே இந்த பொண்ணு டிவி பாக்குறா. அப்ப அந்த குட்டி பொண்ணு சொல்றா, அம்மாவை வேலையை பார்க்காம டிவி பாக்குறான்னு. உடனே அந்த பொண்ணு எல்லா வேலைகளையுமே செஞ்சுட்டு பாத்திரங்களை கழுவி வச்சதுக்கு அப்புறமா அந்த லேடி இந்த பொண்ணை கூப்பிட்டு பழைய சோறை சாப்பிடுறதுக்காக கொடுக்குறாங்க. இதனால அந்த பொண்ணு அந்த பழைய சோறை சாப்பிட்டு இருக்கும்போது ஓரமா டிவி போறதை பார்த்தோன்னா டிவியை பாத்துக்க இருக்கா. அப்ப அந்த லேடி வந்து டிவி நிப்பாட்டிட்டு சொல்றாங்க, இன்னைக்கு பிரியாணி பண்ணணும், அதனால வேகமா சாப்பிட்டு வேலையை பாருன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு இன்னைக்கு பிரியாணியான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பிரியாணி பண்றதுக்கு எல்லா வேலைகளையுமே பண்ணி கொடுக்குறா. அதுக்கப்புறம் பிரியாணியுமே தயாராகிருது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணுக்கு பிறந்த நாள்னால எல்லாருமே அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த லேடி இந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்றாங்க, பிரியாணி சாப்பிடறதுக்கு வாழலை வேணும், அதனால அதை போய் வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு வாழலையை வாங்குறதுக்காக ஓடுறா. அப்படி போகும்போது அந்த இடத்துல இந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. அவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு கடையில போயிட்டு வாழலையை வாங்கிட்டு வரா. அதுக்கப்புறமா அந்த வாழை இலையில எல்லாருமே சாப்பாடை போட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு குட்டி பையன் சாப்பிடாம அடம் பிடிக்கிறான். அப்ப அந்த குட்டி பொண்ணோட அம்மா அங்க இருக்க டாக்டர் சொல்றாங்க, என்னோட பையன் சாப்பிடுறானே இல்ல, ஏதாவது டானிக் இருந்தா கொடுக்க முடியுமான்னு சொல்லும் போது அந்த டாக்டர் சொல்றாரு, நானே இந்த டானிக்கை குடிச்சிட்டு தான் சாப்பிடுறேன், அதனால கண்டிப்பா டானிக் தரலான்னு சொல்றாரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குட்டி பொண்ணு கேட்டுக்க இருக்கா. அதுக்கப்புறமா அந்த டாக்டர் கையை கழுவ வரும்போது இந்த குட்டி பொண்ணு அந்த டாக்டர் போய் கேக்குறா, பசி வராம இருக்க ஏதாவது டானிக் இருக்கா, எனக்கும் என்னோட அம்மாக்கும் என்னோட தம்பிக்குன்னு சொல்றா. இதை கேட்டோன்னு அந்த டாக்டர் ஒரு மாதிரி ஆகிடுறாரு. அப்ப அந்த குட்டி பொண்ணு அந்த லேடி கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த வாழை எல்லாத்தையுமே எடுத்து டஸ்ட்பின்ல போடுன்னு. அப்ப இந்த பொண்ணு வாழலை எடுக்கும்போது அதுல ஒரு இலையில இருக்க சாப்பாடு மட்டும் சாப்பிடாம அப்படியே இருக்கு. இதெல்லாம் பார்த்து இந்த பொண்ணு ரொம்பவே கவலைப்பட்டு அந்த வாழை எல்லாத்தையும் எடுக்கிறா. இந்த பக்கமா அந்த ஓனர் லேடியும் கணவனும் சாப்பிட்டுக்க இருக்காங்க. அப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த லேடி இந்த குட்டி பொண்ணை தட்டு எடுத்துட்டு வர சொல்றாங்க. உடனே இந்த பொண்ணு சந்தோஷப்பட்டு தட்டு எடுத்துட்டு போறா. அப்படி போனா தட்டுல மிஞ்சி இருந்த பிரியாணியை போடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த லேடி சொல்றாங்க, இந்த பிரியாணியை கொண்டு போய் நாய்க்கு போடு, நாய் எதுவுமே சாப்பிடலன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பொண்ணோட முகம் வந்து ஒரு மாதிரி போயிருது. அதுக்கப்புறம் ரொம்ப கவலைப்பட்டு அந்த பிரியாணியை கொண்டு போய் நாய்க்கு போடுறா. அந்த நாய் வந்து கொஞ்சம் பிரியாணியை சாப்பிட்டு மிச்சத்தை சாப்பிடல. இதெல்லாம் பார்த்து இந்த பொண்ணு அழ ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த கொடுமையான ஓனர் லேடி வந்து சொல்றாங்க, பழைய சோறு ரெடியா இருக்கு வந்து சாப்பிடுன்னு. இப்படி அந்த ஷார்ட் பிலிமை முடிக்கிறாங்க.
இந்த பொண்ணு கருப்பா இருக்கனால நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. ஒரு நாள் இந்த பொண்ணு தங்கச்சியோட கிரீம் எடுக்கும்போது தங்கச்சி சொல்றா, எதுக்காக அந்த கிரீம் எடுத்த, அந்த கிரீம் முகத்துல இருக்க டார்க் ஸ்கின் அழிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க, ஆனா நீ கருப்பா இருக்கனால அந்த கிரீமை உன்னால பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட ஆபீஸை காட்டுறாங்க. ஆபீஸ்ல ஒரு பையன் புதுசா வேலைக்கு சேர்றான். அப்ப மேனேஜர் சொல்றாரு, ஆபீஸ்ல கருப்பா ஒரு பொண்ணு இருப்பா, அந்த பொண்ணுகிட்ட அந்த பேப்பரை கொடுன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு அந்த பேப்பரை கொடுத்துட்டு உங்களோட பேர் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, அப்படின்னா என்னோட பேரை சொல்லி மேனேஜர் உங்களை அனுப்பலையா, என்ன கருப்பின்னு தான் சொன்னாரான்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது இந்த பொண்ணு அவளோட ஃபேமிலி கூட வெளியில போக பார்க்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, வெயில் அதிகமா இருக்கு, அதனால நாளைக்கு போவோமேன்னு சொல்லும்போது தங்கச்சி சொல்றா, ஏற்கனவே நீ கருப்பா தான் இருக்க, அதனால வெயில்ல வார நாள் நீ வெள்ளையாவா மாற போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை பொண்ணு பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க. வந்து அவங்க சொல்றாங்க, இந்த பொண்ணு கருப்பா இருக்கா, அதனால எங்க பையனுக்கு வேணான்னு சொல்லிட்டு அவங்களும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இப்படியே அடுத்த நாளாவது இன்னொரு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பாக்குறதுக்காக வராங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, எப்படி நான் கருப்பா இருக்கனால வேணான்னு தான் சொல்ல போறாங்க, அதனால நான் வரலன்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஆகாது, நீ வான்னு சொன்னதுக்கு அப்புறமா மாப்பிள்ளையும் இந்த பொண்ணை பார்த்துட்டு இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா, அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கால் வருது. என்னன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, உங்க பொண்ணு கருப்பா இருக்கா, அதனால அந்த பொண்ணு வேணாம், ரெண்டாவது பொண்ணு எங்க பையனுக்கு மேரேஜ் பண்ணி தாங்கன்னு சொல்லும்போது இந்த அம்மா வந்து ரொம்பவே கவலைப்பட்டு பொண்ணுகிட்ட இந்த விஷயத்த சொல்லி கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட அந்த பொண்ணு சொல்றா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா, தங்கச்சிக்கே மேரேஜ் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ரூமுக்குள்ள போயிட்டு அதை நினைச்சு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. இப்படியே ஒரு நாள் இந்த அம்மா நடந்து வரும்போது அந்த இடத்துல ஒரு புரோக்கர் வந்து சொல்றாரு, உங்களோட பொண்ணு ஒரு வீட்டுல ரெண்டாம் தரமா கேக்குறாங்க, அவங்களுக்கு வேணா பேசி தரவான்னு சொல்லும்போது இந்த அம்மாவும் வேற வழி இல்லாதனால சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வேலை விட்டு வீட்டுக்கு வரும்போது தங்கச்சி சொல்றா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உன்னை ரெண்டாம் தரமா பேசி கொடுக்க போறாங்களான்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு சொல்றா, என்னோட விதி அதுவா தான் இருந்தா என்ன பண்ண முடியும்னு சொல்லும்போது தங்கச்சி இதை கேட்டோன்னே உனக்கு சுத்தமா அறிவுங்கிறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை திட்ட ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, நான் நல்லா படிச்சுமே வேலை இல்ல, நான் கருப்பா இருக்கனால தானே இப்படி எல்லாம் நடக்குது, அதனால நீ வாய மூடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திட்டுறா. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க வந்து அந்த மாப்பிள்ளை வராரு. அவரை பார்த்தோன்னா அம்மா கடுப்பாகி சொல்றாங்க, நீங்க என்ன பேச வந்திருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அதை உங்க வீட்டுல இருந்தே கால் பண்ணி சொல்லிட்டாங்க, ஒழுங்கா இங்க இருந்து போங்கன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க, என்னோட வீட்டுல பேசுனது எனக்கு தெரியும், நான் உங்க சின்ன பொண்ணை கேட்டு வரல, எனக்கு இந்த பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதனால வீட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அதை பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு சொல்றா, கருப்பா இருக்க என்ன திருமணம் பண்ணி நீங்க என்ன பண்ண போறீங்க, அதனால உங்க வீட்டுல சொல்ற பொண்ணையும் நீங்க திருமணம் பண்ணிக்குங்கன்னு சொல்லும்போது அந்த பையன் சொல்றான், நான் உங்க நிறத்தை பார்க்கல, உங்க மனசை தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். இதை கேட்டோன்னு அந்த பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்படுறா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட் பிலிமை முடிக்கிறாங்க. இந்த அரசர் திருமணம் பண்ணிக்கணும்னு அந்த அரசர் சொல்ற அந்த போட்டியில கலந்துக்கணும். அதனாலேயே மூணு இளவரசிகள் அந்த இடத்துல வராங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு ட்ராப் மாதிரி ஒண்ணு வைக்கிறாங்க. அந்த ட்ராப்ல எந்த ஒரு இளவரசி சக்சஸ்ஃபுல்லா கடந்து வராளோ அவளை தான் அரசர் திருமணம் பண்ணிக்குவாரு. அதுக்கப்புறமா ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த ட்ராப்ல சக்சஸ்ஃபுல்லா கடந்து வந்துடுறா. அதுக்கப்புறமா இன்னொரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணுமே அந்த ட்ராப்ல கடந்து போறதுக்காக போறா. அந்த பொண்ணு சக்சஸ்ஃபுல்லா வந்துடுறா. கடைசியா ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணு நானும் போறேன்னு சொல்லிட்டு போறா. போனவ சக்சஸ்ஃபுல்லா வந்துடுறா. இதனால அரசருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மூணு பொண்ணுங்க செலக்ட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறமா அரசர் சொல்றாரு, அந்த கடுமையான போட்டியை தான் வைக்கணும்னு சொல்லும்போது மந்திரி சொல்றாரு அது ரொம்ப ஆபத்துன்னு சொல்லும்போது அரசர் சொல்றாரு, இல்ல நீ அதை தான் பண்ணணும்னு. இதனால அரசரோட ஆணையை மதிச்சு அந்த இடத்துல மூணு ஒயின் கிளாஸை வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா மூணு அடிமைகள் அந்த ஒயின் கிளாஸ்ல இருக்க ஒயினை குடிக்க சொல்றாங்க. அந்த மூணு அடிமைகளும் அந்த ஒயின் கிளாஸ்ல இருந்த அந்த ஒயினை குடிச்சதுக்கு அப்புறமா அதுல ஒரு அடிமை பாத்தீங்கன்னா இறந்து போயிடுறான். இதெல்லாம் பார்த்தோன்னே இளவரசிகள் பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இளவரசிகளோட கண்ணை கட்டுறாங்க. கண்ணை கட்டினதுக்கு அப்புறமா அவங்கள அந்த ஒயினை குடிக்க சொல்லும் போது அதுல ஒரு இளவரசி சொல்றா, என்ன மன்னிச்சிருங்க, நான் இங்க இருந்து போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறமா ஒரு இளவரசி ஒயினை குடிக்கிறா. அப்படி குடிச்சு அவளுக்கு எதுவுமே அவள. இன்னொரு இளவரசி அந்த ஒயின் கிளாஸை குடிக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த இளவரசி சொல்றா, என்னால முடியாது, நான் அந்த போட்டியில இருந்து போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே போயிடுறா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அந்த மொத்த ஒயின் கிளாஸுமே குடிக்கிறா. அதை குடிச்சதுக்கு அப்புறமாவும் அந்த பொண்ணுக்கு எதுவுமே ஆகல. இதெல்லாம் பார்த்து மத்தவங்க எல்லாம் ஆடி போயிடுறாங்க. அப்ப அரசர் அந்த இடத்துல வராரு. வந்து அவர்கிட்ட இளவரசி சொல்றா, அரசே நீங்க நேர்மையான அரசர், அதனால யாரையுமே நீங்க கொல்ல மாட்டீங்க, அதனால தைரியமா அந்த ஒயினை நான் குடிச்சேன்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்ட அரசர் நீ தான் என்னோட ராணின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து கூட்டிட்டு போறாரு.
சைக்கிள் வாங்குறதுக்காக இந்த குட்டி பொண்ணு உண்டியல்ல பணத்தை சேகரிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அம்மா கிட்ட சொல்றா, அம்மா சாக்லேட் வாங்க பணம் தாங்கன்னு. அதுக்கப்புறமா அம்மா கொடுத்த பணத்தை அந்த உண்டியல்ல போடுறா. எப்படியோ ஒரு நாள் இந்த பொண்ணு யோசிக்கிறா, ஒரு ரூபா காயின்ஸை வச்சு எப்படி நான் சைக்கிள் வாங்குறது, அதனால நான் வேற ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு தேவையான பொருளை கடையில இருந்து வாங்கி கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்க கொடுக்குற சில ஒரு ரூபா காயினை உண்டியல்ல போடுறா. ஒரு நாள் இந்த பொண்ணு நடந்து வரும்போது கீழே ஒரு நூறு ரூபா தாள் இருக்கு. அந்த நூறு ரூபா தாளை எடுக்கும்போது முன்னாடி கோயில் இருக்கிறத பாக்குறா. உடனே கோயில் உண்டியல்ல அந்த நூறு ரூபாயை போட்டுடுறா. இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்றா. அப்ப அப்பா சொல்றாரு, அந்த நூறு ரூபா இருந்தா நான் கோட்டர் வாங்கி குடிச்சிருப்பேன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, அந்த நூறு ரூபா இருந்தா அரிசி வாங்கலாம், நம்ம பொண்ணு ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு அம்மா கிட்ட வந்து சொல்றா, அம்மா டீ தூளை கீழே கொட்டாதீங்க, அதை பூச்செடிக்கு போடலாம்னு சொல்லும்போது அம்மா கடுப்பாகி சொல்றாங்க, நீ எல்லாம் ஒரு புள்ளையா, கிடைச்ச அதிர்ஷ்டத்தை மிஸ் பண்ணிட்ட, மொத அந்த பூச்செடியை உடச்சி வீசணும்னு சொல்றாங்க. இப்படியே அந்த பொண்ணு அங்க இருந்து போறா. வந்து பாக்குறா பூச்செடி உடச்சி போயிருக்கு. இதனால பொண்ணு வந்து அம்மா கிட்ட சொல்றா, அம்மா எதுக்காக பூச்செடியை உடைச்சேன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, நான் உடைக்கலமா, அப்பா குடிச்சிட்டு வந்து பூச்செடியில விழுந்துட்டாருன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பொண்ணு கதறி கதறி அழுகிறா. இப்படியே ஒரு நாள் நியூஸ்ல சொல்றாங்க, இந்த மாதிரி காற்று அடிச்சனால மரங்கள்லாம் முறிஞ்சிருச்சு, மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க, அதனால உங்களால முடிஞ்ச பணத்தை அனுப்புங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டு இந்த பொண்ணு நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவ உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்த பணத்தை அங்க இருக்க மேனேஜர்கிட்ட கொடுத்து இந்த பணத்தை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மேனேஜர் சொல்றாரு, இந்த பணத்தை எதுக்காக நீங்க சேர்த்து வச்சீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, நான் சைக்கிள் வாங்குறதுக்காக பணத்தை சேர்த்து வச்சேன், ஆனா அது இப்ப முக்கியம் இல்ல, இதை மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அங்கிருந்து போயிடுறா. அதுக்கப்புறமா வீட்டுல வந்து ரொம்பவே சோகமா இருக்கா. அப்ப அம்மா சொல்றாங்க, எதுக்காக அழுகுறேன்னு சொல்லும்போது பொண்ணு சொல்றா எதுவுமே இல்லைன்னு. அப்ப நியூஸ்ல போடுறாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு உண்டியல்ல இருந்து பணத்தை மக்களுக்கு உதவி பண்ண சொல்லி கொடுத்தான்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்து அப்பா அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றாரு, என்ன மன்னிச்சிருமா, இனிமே நான் குடிக்க மாட்டேன், குடிக்காம நான் இருந்தேன்னா ரெண்டே மாசத்துல உனக்கு சைக்கிள் வாங்கி தருவேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, பரவாயில்ல விடுங்கப்பா அப்படின்னு சொல்றா. இப்படியே பாத்தீங்கன்னா இந்த பக்கமா அந்த நியூஸை பார்த்த ஒருத்தர் அந்த மேனேஜர்கிட்ட சொல்றாரு, உண்மையிலே இந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், அதனால இந்த பொண்ணுக்கு நான் கிஃப்டா அந்த சைக்கிளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சைக்கிளை கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா மேனேஜர் அந்த சைக்கிள் எடுத்துட்டு ஆட்டோல வராரு. அப்படி வந்தா அந்த பொண்ணு சோகமா அந்த இடத்துல உட்காந்துருக்கா. உடனே அந்த பொண்ணுகிட்ட போய் அந்த சைக்கிளை காட்டுறாரு. இதை பார்த்தோன்னு அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா.
இந்த குட்டி பையன் ஆலமரத்து மேல ஏறி ஆலமரத்துல இருக்க ஒரு பறவையோட கூட்டுல இருக்க முட்டைக்கு பேரு வச்சுக்கிருக்கான். அப்ப இந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூப்பிடுறாங்க, வாடா ஸ்கூலுக்கு போவோன்னு. அப்ப பையன் சொல்றான் முடியாதுன்னு. அப்ப போலீஸ்காரர் வந்து சொல்றாரு, கீழ இறங்கி வாரியா இல்லையா, இல்லாட்டிக்கு உன்னோட பாட்டி கிட்ட சொல்லவான்னு சொல்றாரு. அதாவது இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த ஆலமரத்துல தான் இருப்பான். மழை பெய்யும் போது கூட அந்த ஆலமரத்துல வந்து விளையாடுவான். இந்த மாதிரி இந்த ஆலமரம் வந்து இந்த பையனுக்கு உயிர். அதனால ஆலமரத்திலேயே தான் இருப்பான். ஒரு நாள் ஆலமரத்து கொடியில விளையாண்டு இருக்கும்போது இவனோட பாட்டி வந்து சொல்றாங்க, இந்த ஆலமரத்துக்கிட்ட எதுக்காகடா வாடா, இங்கதான் உன்னோட அப்பா அம்மா இறந்தாங்க, இது பொல்லாத காவு கொடுக்கிற ஆலமரம்னு சொல்றாங்க. அப்படி இந்த பக்கமா மக்களை காட்டுறாங்க. மக்கள்லாம் சொல்றாங்க, ரோட்டோரத்துல அந்த ஆலமரம் இருக்கனால தான் நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாங்க, அதனால அந்த மரத்தை வெட்டணும்னு சொல்றாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த பையன் ரொம்பவே கவலைப்படுறான். மரம் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிருக்கான். அவ கார்ல அந்த மரத்தை வெட்டுறேன்னு சொன்னவர் வராரு. வந்து அவர்கிட்ட இந்த பையன் போய் சொல்றான், எதுக்காக இந்த மரத்தை வெட்டுறீங்க, மரத்தை விடுங்களேன்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, எல்லாமே நல்லதுக்கு தான்ப்பா, இந்தாப்பா பரிசுன்னு சொல்லி ஒரு பேனாவை கொடுக்குறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரியாவது இந்த பையன் அவனோட பாட்டி கிட்ட சாப்பிட்டுக்கு இருக்கும்போது சொல்றான், பாட்டி அந்த மரத்தை வெட்டக்கூடாதுன்னு. அப்ப பாட்டி சொல்றாங்க, அந்த மரத்தினால தான் என்னோட மகளை நான் இழந்தேன், அந்த மரத்தை அவங்க வெட்டுறாங்களோ இல்லையோ நான் அந்த மரத்தை வெட்டிடுவேன்னு சொல்றாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது இந்த பாட்டி உச்சி வெயில விறக தூக்கிட்டு ரோட்ல வரும்போது மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அப்ப அந்த இடத்துல பைக்ல வந்த லேடி இந்த பாட்டியை கொண்டு போய் ஆலமரத்து நிழல்ல உட்கார வச்சு குடிக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணியை கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டி ஆலமரத்தை பாக்குறாங்க. பார்த்தா அந்த பையன் ஆலமரத்துல சில வார்த்தைகளை எழுதி வச்சிருக்கான். அப்படியே குருவியோட சத்தத்தையும் கேட்கறாங்க. அதுக்கப்புறமா குருவி முட்டையை பாக்குறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒண்ணு புரியுது. இந்த பக்கமா ஆலமரத்தை எண்பதாயிரம் ஒன்னரை லட்ச ரூபான்னு சொல்லி ஏலம் போட்டுக்கு இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பையனோட கனவு. உடனே இந்த பையன் ஆலமரத்துக்கு என்னாச்சுன்னு சொல்லி வந்து பாக்குறான். பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா ஆலமரத்தை சாமியாக்கிடுறாங்க. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே யாரா பண்ண வேலைன்னு சொல்லி சண்டை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த பையனோட பாட்டிக்கு வந்து சாமி வந்துருது. சாமி வந்து அவங்க சொல்றாங்க, இந்த ஆலமரத்துல தான்டா நான் தங்கி இருக்கேன், மரத்தையே வெட்ட பாக்குறீங்களடா மட பசங்களை, மழை வராம சாக போறீங்கடான்னு சொன்னதுக்கு அப்புறமா மக்கள் எல்லாம் பயந்து போய் சொல்றாங்க, இந்த இடத்துல நாங்க கோயில் கட்டுறோம்னு. அப்படியே அந்த பையன் பாட்டியை பாக்குறான். பார்த்தா அது பாட்டியோட நடிப்பு. அதுக்கப்புறமா அந்த பையன் யோசிக்கிறான், அந்த ஆலமரத்தை யாரு சாமியா மாத்தி இருப்பாங்கன்னு, அதாவது யார் இதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா இதுக்கு முன்னாடி இந்த பையனுக்கு பேனா கொடுத்தாரு பாத்தீங்களா, அவர் தான் அதை பண்ணிருக்காரு.
இந்த பொண்ணை படிக்க விடாம இந்த பொண்ணோட அப்பா ஸ்கூலுக்கு வந்து சேட்ட சொல்றாரு, என்னோட வீட்டை பாத்துக்கணும், நான் காட்டு வேலைக்கு போறேன், அதனால என்னோட பொண்ணை அனுப்புங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா சேரும் அந்த பொண்ணை அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அப்பா சொல்றாரு, தம்பியை பார்த்துட்டு பத்திரமா இருங்க, நான் காட்டு வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணும் அந்த பையனும் இலைய தொட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது எக்ஸாம் வருது. எல்லா பசங்களுமே எக்ஸாம் எழுதிக்கு இருக்காங்க. இந்த பொண்ணு ஸ்கூல்ல கொஞ்ச நேரம் தான் படிக்கிறனால இந்த பொண்ணால அந்த எக்ஸாமை எழுத முடியல. இதை பார்த்த சார் சொல்றாரு, பேப்பர்ல ஒரு எழுத்து கூட இல்ல, மக்கு சாம்பிராணின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கூட காட்டு வேலைக்கு போகும்போது பலாப்பழத்தை தூக்கிட்டு வரான். அந்த பழம் வந்து கீழே விழுந்துருது. இதை பார்த்தோன்னு அப்பா அம்மா சொல்றாங்க, ஒரு பழத்தை கூட உன்னால தூக்க முடியல சனியனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலாப்பழத்தை தூக்கி அந்த பொண்ணோட தலையில வைக்கிறாங்க. இதனால அந்த பொண்ணு ரொம்பவே சோகமா இருக்கா. அப்ப அந்த இடத்துல பாட்டி வந்து சொல்றாங்க, இந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்குன்னு படிமான்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு படிக்க தெரியாதுன்னு. இதை பார்த்துட்டு அந்த அப்பா சொல்றாரு, என்னோட பொண்ணு படிப்பா அவகிட்ட கொடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு அந்த லெட்டரை வாங்கி திக்கி திக்கி படிக்க ஆரம்பிக்கிறா. இதை பார்த்தோன்னு அந்த பாட்டி சொல்றாங்க, என்ன உன் பொண்ணு திக்கி திக்கி படிக்குது, இதுதான் படிச்ச லட்சணமான்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ஸ்கூல்ல இருக்கும்போது அந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்த பிரின்சிபல் ஒவ்வொரு பசங்களையும் வாசிக்க சொல்லி இருக்காரு. அப்ப ஒவ்வொரு பசங்களும் வாசிக்க இருக்கும்போது இந்த பொண்ணை கூப்பிட்டு போர்டுல எழுத சொல்றாரு. அப்ப இந்த பொண்ணு வந்து பிழை பிழையா எழுதிக்க இருக்கா. இதை பார்த்து அந்த பிரின்சிபல் வந்து அந்த பொண்ணை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. இதனால அந்த பொண்ணு அழுதுகிட்டே எழுதுறா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ரொம்பவே சோகமா இருக்கா. அப்ப அந்த இடத்துல புதுசா வந்த ஒரு டீச்சர் வராங்க. வந்தவங்க எல்லா பசங்க கூடவுமே அன்பா இருக்காங்க. இதை பார்த்து அந்த பொண்ணுக்கு அந்த டீச்சர் ரொம்பவே பிடிச்சி போயிருது. இப்படியே அடுத்த நாளாவது இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கூட வேலை செஞ்சுட்டு அந்த குட்டி பையனை தொட்டில வச்சு ஆட்டிக்க இருக்கும்போது அந்த இடத்துல அந்த டீச்சர் வராங்க. வந்தவங்க சொல்றாங்க, உங்களோட பொண்ணை ஸ்கூலுக்கு ஒழுங்கா அனுப்புனா தானே அவ நல்லா படிப்பா, அவளை எப்படியாவது அனுப்புங்க, அவ நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவான்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னு அப்பா அம்மாக்கு அப்போதான் உங்களோட பொண்ணை பத்தி எல்லாமே தெரியுது. அதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, என்னோட பொண்ணு நாளையில இருந்து ஸ்கூலுக்கு ஒழுங்கா வருவான்னு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த டீச்சர் கூட போயிட்டு நல்லா படிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி படிச்சு படிச்சு நல்லாவும் வாசிக்க பழகிறா. இதனால அந்த சின்ன பையனுக்கு புக்கை படிச்சு கதை எல்லாம் படிச்சு காட்டுறா. இதனால அந்த பையனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்கப்புறமா ஸ்கூல்ல கட்டுரை போட்டி வருது. அதுல அந்த பொண்ணு கலந்துக்கிறா. இதை பார்த்து பிரின்சிபல் சொல்றாரு, இந்த இடத்துல உனக்கு என்ன வேலை, உனக்கு தானே வாசிக்கவே தெரியாதுன்னு சொல்லும்போது டீச்சர் சொல்றாங்க, அவ நல்லா எழுதுவா, நல்லா வாசிப்பா, அதனால அவளை விடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த பொண்ணும் அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அந்த போட்டியில கலந்துகிட்டு கட்டுரை எழுத ஆரம்பிக்கிறா. இதை பார்த்து அந்த பிரின்சிபலும் ஆச்சரியப்படுறாரு. அப்படியே பாத்தீங்கன்னா எல்லா பசங்களும் அவங்க எழுதின கட்டுரையை படிச்சுக்க இருக்காங்க. கடைசியா அந்த பொண்ணு போய் அவ எழுதின அந்த கட்டுரையை படிக்கும் போது இதை பார்த்தோன்னு எல்லாருமே ஆடி போயிடுறாங்க. அந்த பிரின்சிபலும் இதை பார்த்து ஆச்சரியப்படுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கட்டுரை போட்டியில அந்த பொண்ணு தான் பெஸ்ட் வாரா. இதனால அந்த பொண்ணுக்கு பரிசு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொண்ணை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.
குப்பையில இருக்க சாப்பாடை பார்த்த அந்த பையன் ஒரு நாளாவது நம்ம கறிசோறு சாப்பிட மாட்டோமான்னு சொல்லி ஏங்கி போயிருக்கான். இப்படியே ராத்திரி தூங்கும் போது கறிசோறை நினைச்சுக்கிட்டே தூங்குறான். அப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது இந்த பையனோட அம்மா வந்து டீ குடுக்குறாங்க. அப்ப பையன் சொல்றான், அம்மா எனக்கு டீ வேணாம், எனக்கு ஜுரம் அடிக்குதுன்னு. உடனே அம்மா பையனோட உடம்ப தொட்டு பாக்குறாங்க. பார்த்தா உடம்பு சூடா இருக்கு. இதனால அம்மா சொல்றாங்க, சரிப்பா நீ வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுப்பான்னு சொல்லிட்டு இந்த பையனோட அக்காவை மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா தாத்தா வந்து பழைய சோறை சாப்பிட்டு சொல்றாரு, பயலுக்கு ஜுரம் அடிக்கிறனால பயலை பத்திரமா பாத்துக்குமா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரு வேலைக்கு கிளம்பிடுறாரு. இதை பாத்தீங்கன்னா அந்த பையன் ஒளிஞ்சிருந்து பாக்குறான். அதுக்கப்புறம் தாத்தா வேலைக்கு போனதுக்கு அப்புறமா வீட்டுல இருந்து குடு குடுன்னு எங்கேயோ ஓடி போறான். இதை பார்த்தோன்னு அம்மா சொல்றாங்க, ஜுரம்னு சொல்லிட்டு வெளியே எங்கடா ஓடி போற, இரு உன்னோட தாத்தா வந்தோன்னு சொல்றேன், உனக்கு ரெண்டு மூணு தருவாருன்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ள கிளம்பிடுறாங்க. இந்த பக்கமா அந்த பையன் குடு குடுன்னு பல இடங்களை கடந்து போக ஆரம்பிக்கிறான். ரொம்பவும் களைச்சு போயிடுறான். அதுக்கப்புறம் அங்க அங்கன்னு ஓடி கடைசியா அங்க இருக்க ஒரு மரத்துக்கிட்ட வரான். அப்படி வந்தா அங்க
ஒரு இலையில இருக்க சாப்பாடை ஆடுகள் சாப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அந்த பையன் என்னால கறிசோறு சாப்பிட முடியாம போயிருச்சேன்னு சொல்லிட்டு ஏங்கி போயிருக்கான். அந்த நேரம் ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல இருந்த ஒருத்தர் சொல்றாரு, என்னப்பா லேட்டா வந்திருக்க, சாமிக்கு படையல் போட்ட சாப்பாடு எல்லாத்தையுமே தீர்ந்து போயிருச்சு, இந்த நேரம் பார்த்து வந்திருக்க, சின்ன பசங்க எல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, இரு சாப்பாடு எதுவும் இருக்கான்னு சொல்லி பாக்குறேன்னு சொல்லிட்டு பானையில இருக்க கொஞ்சம் சோறு எடுத்து அந்த வாழை இலையில வச்சு கொஞ்சம் குழம்பையும் இறைச்சி துண்டையும் வைக்கிறாரு. இதை பார்த்து இந்த பையன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த கறி குழம்பு சோறை சாப்பிடுறான். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.
இந்த குட்டி பையன் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றான், அம்மா நான் ஒரு பெரிய காரை பார்த்தேன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, கையெழுமிட்டு போய் சாப்பிட்றான்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு ஓரமா உட்காந்து இந்த பையன் கொண்டு வந்த ஏதோ ஒரு உணவை சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு ரிமோட் கார் வருது. இதை பார்த்து இந்த பையன் ஆச்சரியப்பட்டு அந்த கார் பின்னாடியே போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனா ஓனரோட பையன் ஒரு ரிமோட் காரை வச்சிருக்கான். இதை பார்த்து இந்த பையன் சொல்றான், கார் ரொம்ப சூப்பரா இருக்குடான்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், என்னோட அப்பா தான் அந்த காரை வாங்கி கொடுத்தாருன்னு. அப்ப இந்த பையன் சொல்றான், நானும் இதே மாதிரி ஒரு கார் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மினி ஒயின் காரை காட்டுறான். அதை பார்த்தோன்னு அவன் சந்தோஷப்பட்டு இந்த காரை எனக்கு தாரியான்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையனும் சரின்னு சொல்றான். அப்படியே ரிமோட் காரோட ரிமோட் எடுக்கும்போது அந்த பையனோட அப்பா சொல்றாரு, டேய் அதை வைடான்னு. இப்படியே பாத்தீங்கன்னா நைட் ஆகுது. இவங்க ரெண்டு பேருமே தெருவோரங்கள்ல தூங்குறாங்க. அதாவது இங்க தான் இவங்க தங்கி இருக்காங்க. அப்ப அந்த குட்டி பையன் அம்மா கிட்ட சொல்றான், அம்மா அம்மா சரவணனோட அப்பா வாங்கி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு கார் வாங்கி தருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, வாயை மூடிட்டு தூங்குறான்னு. அடுத்த நாளாவது இந்த அம்மா அந்த பையனை கூட்டிட்டு அந்த ஓனரோட வீட்டுல வீட்டு வேலை செய்யறதுக்காக போறாங்க. அப்படி போனா அந்த குட்டி பையனுக்கு பிறந்த நாள். இதனால மத்த பசங்க எல்லாருமே அந்த பையனுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த பையன் ஆச்சரியப்பட்டுட்டு அப்படியே அந்த பையனுக்கு கேக்கு வெட்டும் போது கிட்ட போறான். அப்படி போனா மத்தவங்க எல்லாம் அந்த பையனை தள்ளி விடுறாங்க. இப்படியே சில நிமிடங்களாவது அந்த பையன் வந்து இந்த பையன் கிட்ட கேட்கறான், எனக்காக என்ன கிஃப்ட் கொண்டு வந்தேன்னு. அப்ப அந்த பையன் சொல்றான், தெரு ஓரங்கள்ல இருந்த பழைய காரை வச்சு உனக்காக ஒரு காரை தயார் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு காரை கொடுக்குறான். இதை பார்த்து அந்த பையன் சொல்றான், ரொம்ப சூப்பரா இருக்கு, இதை நீயா பண்ணேன்னு. அப்ப அந்த பையனும் ஆமான்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா சில மணித்தியாலங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த குட்டி பையன் ஏதோ ஒண்ணு பேக்ல வச்சுட்டு அங்கிருந்து போக பார்க்கும்போது அந்த குட்டி பையனோட அப்பா சொல்றான், டேய் என்னடா கொண்டு போற, அதை காட்டுன்னு சொன்னா அதுக்குள்ள ரிமோட் கார் இருக்கு. இதை பார்த்தோன்னு அந்த ஆள் சொல்றான், திருடவா செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த பையனோட காதை பிடிச்சி திருக ஆரம்பிக்கிறான். இதை அந்த பையனோட அம்மா பாத்துறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து திருடுவியா திருடுவியான்னு சொல்லி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த பையன் சொல்றான், நான் திருடலன்னு. அடுத்த நாளாவது இந்த பையனோட அம்மா வந்து அவங்களோட வீட்டுல வேலை செஞ்சுக்க இருக்காங்க. அப்படி வேலை செஞ்சுக்க இருக்கும்போது அந்த குட்டி பையன் அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றான், இந்த கார் நான் உங்களோட பையனுக்கு கிஃப்டா கொடுத்தனே, இதை எப்படி இங்க இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது அப்போதான் அவங்க அம்மாக்கு புரியுது நம்ம பையன் திருடலன்னு. இதை அந்த ஓனரும் பார்த்துட்டு அசிங்கம் தாங்க முடியாம பேப்பரால உன்னோட முகத்தை மூடிக்கிறான். அதுக்கப்புறமா அம்மா வீட்டுக்கு வராங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த பையன் ரொம்ப கோவத்தோட வீட்டுக்குள்ள வரான். அப்ப அம்மா சொல்றாங்க, அந்த சேட்டை எடுத்துட்டு பாடுறா, உனக்காக நான் ஒண்ணு வச்சிருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த பையனும் என்னன்னு சொல்லி பாக்குறான். பார்த்தா அந்த அம்மா அந்த பையனுக்காக ஒரு ரிமோட் காரை வாங்கி வச்சிருக்காங்க. ஆட்டை கட்டிட்டு இந்த பையன் பானையை போய் பாக்குறான். பானையில சாப்பாடு இல்ல. அப்ப அம்மா கிட்ட கேட்கறான், அம்மா பசிக்குதுன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, பக்கத்து வீட்டுல போய் சாப்பாடு வாங்குன்னு. உடனே பக்கத்து வீட்டுல போய் பாக்குறான். பக்கத்து வீடு மூடி போயிருக்கு. இதை பார்த்து அந்த பையன் என்ன பண்றேன்னு தெரியாம முழிக்கும் போது அந்த வழியா பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க. இதை பார்த்தோன்னு அந்த பையன் அம்மா கிட்ட சொல்றான், அம்மா நான் ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வேகமா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கிறான். அப்ப முள்ள ஒண்ணு கால்ல குத்திருது. கால்ல இருந்து ரத்தம் கூட வர ஆரம்பிக்குது. உடனே அந்த பையன் நொண்டிக்கிட்டே ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்துடுறான். அதாவது எதுக்காக திடீர்னு ஸ்கூலுக்கு வந்தானா, ஸ்கூல்ல சமைப்பாங்க பாத்தீங்களா சாப்பாடு, அதை சாப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கான். அதுக்கப்புறமா சேர் சொல்றாரு, ரொம்ப நாளா நீ ஸ்கூலுக்கு வரலன்னு சொல்லிட்டு வாயை பிடிச்சி கிள்ளிட்டு உள்ள போடான்னு சொல்லி உள்ள அனுப்புறாரு. அதுக்கப்புறம் இந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த வெளியில சமைக்கிற அந்த சாப்பாடு சமைக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி பாத்துக்க இருக்கான். அப்படியே பக்கத்துல இருக்க ஒரு பையன் இதை சாப்பிடுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி நக்கல் பண்றான். அதுக்கப்புறமா அந்த சேர் சொல்றாரு வாழைப்பழம் மாம்பழம்னு. இதெல்லாம் அந்த பையன் முன்னாடி வந்து போற மாதிரி இந்த பையனுக்கு ஒரு ஃபீலிங்கு. அதுக்கப்புறமா அந்த பையனோட வயிறு வந்து பசியில கொந்தளிக்க ஆரம்பிக்குது. அதுல அந்த பையன் மயங்கிடுறான். அப்ப சேர் ஒரு சாக்கை விட்டு அடிச்சு நல்லா வீட்டுல தின்னுட்டு வந்து தூங்குறியாடான்னு சொல்லிட்டு அந்த பையனோட கையிலேயே அடிக்கிறாரு. அப்படியே அந்த பையன் அந்த அடியை வாங்கிட்டு உக்காந்துருக்கான். அதுக்கப்புறமா சாப்பாடு டைம் வருது. எல்லா பசங்களுமே தட்டை எடுத்துட்டு போறாங்க. அதுல இந்த பையனுமே இருக்கான். இப்படியே எல்லா பசங்களுமே சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடலாம்னு சொல்லி போகும்போது சாப்பாட்டுல பள்ளி விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் கேட்ட இந்த பையன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்ப சேர் சொல்றாரு, பள்ளி விழுந்த சாப்பாடை சாப்பிட்டு சாக போறியாடான்னு சொல்லிட்டு சாப்பாடை புடிங்கிறாரு.
இந்த அம்மாவோட பசங்க லீவுக்கு வீட்டுக்கு வராங்க. இதனால இந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு பசங்களுக்காக சமைச்சு கொடுக்குறாங்க. அப்ப மருமக சாப்பிட்டு எனக்கு வாந்தி வருதுன்னு சொல்லிட்டு வாந்தி எடுக்கிறா. அப்ப அம்மா சொல்றாங்க, அவனோட மனைவியை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்னன்னு போய் பாடுறான்னு சொன்னதுக்கு அப்புறமா கணவனும் சரின்னு சொல்றான். அதுக்கப்புறமா மனைவியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சொல்றான், அம்மா ஒரு நல்ல விஷயம், நீங்க பாட்டி ஆயிட்டீங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா இதை கேட்டோன்னு அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு பசங்களோட வாயில சர்க்கரையை போடுறாங்க. அப்ப பையன் சொல்றான், அம்மா இதுக்கப்புறம் எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது, அதனால எங்களால உங்களை பார்க்க அடிக்கடி வந்துகிட்டு இருக்க இயலாது, அதனால நீங்களும் இந்த வீட்டை வித்துட்டு எங்க கூடவே வாங்கன்னு சொல்லும் போது இதை கேட்ட அம்மாவும் சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு புரோக்கர்ட்ட அந்த வீடை விற்கணும்னு சொல்லி பேசுறாங்க. அப்படி பேசினதுக்கு அப்புறமா அந்த வீட்டையும் வித்து பணத்தை கொண்டு வந்து பசங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப அம்மா சொல்றாங்க, பணத்தை ஏன்பா என்கிட்ட தரீங்க, அதை நீங்களே பிரிச்சு எடுத்துக்குங்கன்னு சொல்லும் போது மருமக ரெண்டு பேரும் சொல்றாங்க, பாரு மொத்த பணத்தையும் அம்மா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு. அப்ப பசங்க சொல்றாங்க, நீங்க கொடுத்த வரைக்கும் போதும், இந்த பணத்தை உங்களோட தேவைக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பசங்க ரெண்டு பேரும் வெளியில போனதுக்கு அப்புறமா அந்த அம்மா அதுல இருக்க அஞ்சு லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொண்டு போய் மருமகள்கிட்ட கொடுத்து சொல்றாங்க, இந்த அம்மா அந்த பணத்தை வச்சுக்க, பேர குழந்தைகளுக்கு உதவியா இருக்கும்னு சொல்லி அந்த பணத்தை கொடுக்குறாங்க. இதை பார்த்த மருமக கடைசி காலத்துல நம்ம கூட வந்து இருக்கிறதுக்கு தான் இந்த மனுஷன் இப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு மருமக திட்டம் திட்டுறா. அப்படியே இந்த பக்கமா இந்த மருமகள்கிட்ட கொண்டு வந்து மிச்சம் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கணவன்கிட்ட போய் மனைவி சொல்றா, நம்ம நாளைக்கு கிளம்பி போயிருவோம், அதனால உங்களோட அம்மாவை நம்ம கூட்டிட்டு போக தேவையில்ல, தம்பி கூட்டிட்டு போவார் தானே, அவர் கூட்டிட்டு போறதுதான் சரின்னு சொல்லும் போது கணவனும் சரின்னு சொல்றாரு. அப்படியே இந்த பக்கமா இந்த மருமக கணவன்கிட்ட சொல்றா, உங்களோட அம்மா அண்ணா வீட்டுல இருக்கிறது தான் சரி, எப்படியும் எனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் என்னோட அம்மா தான் பாத்துக்க போறாங்க, அதனால அத்தை அங்க இருந்தா அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும்னு சொன்னதுக்கு அப்புறமா கணவனும் சரின்னு சொல்றான். இப்படியே அடுத்த நாளாவது இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி அவங்களோட ஊருக்கு போக பார்க்கும்போது கணவன் சொல்றான், என்னோட அம்மா கிட்ட எதுக்கும் சொல்லிட்டு வரேன்னு. அப்ப மனைவி சொல்றாங்க, அதெல்லாம் தேவையில்ல, அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும், நம்ம வீட்டுக்கு போய் போன் பண்ணி சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மருமகளும் பாத்தீங்கன்னா அவங்களோட கணவனை ஏமாத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சில மணித்தியாலங்களாவது அந்த வீட்டை வாங்கினவங்க அந்த வீட்டுக்கு வராங்க. அப்ப அம்மா சொல்றாங்க, கதவெல்லாம் திறக்காதீங்க, பசங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இங்க யாருமே இல்லைன்னு. இதை கேட்டோன்னு அந்த அம்மா பசங்க இங்க தானே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பசங்களை தேடிட்டு அப்படியே வெளியில வந்துடுறாங்க. இதை பார்த்து அந்த புரோக்கர் பையன் சொல்றான், ஏதோ பிரச்சனை நான் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட போய் கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, பசங்க எல்லாம் எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியலப்பா, அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் கேட்கறான், பணத்தை யார்கிட்ட கொடுத்தீங்கன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, பணத்தெல்லாம் மருமகள்கிட்டே கொடுத்துட்டேன்னு. இதை கேட்டோன்னு அந்த பையன் தலையில அடிச்சுக்கிட்டு, நீங்க அவசரப்பட்டு பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க, நீங்க பண்ண தப்பே அதுதான், அவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்கம்மா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, உங்களை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது இதை கேட்டோன்னு அந்த அம்மா என்னோட பசங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விழுந்து இறந்து போறாங்க.